கோடிக்கணக்காக தேசத்தை நேசிக்கின்ற தேசபக்தர்களும் அவர் சார்ந்த சமுதாய மக்களும் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை நாற்பது ஆண்டு காலமாக வலியுறுத்தி வருகிறார்கள். அரசின் கவனத்தை ஈர்க்கத்தக்க வகையில் எண்ணற்ற ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பொய்யான வாக்குறுதியை, போலியான வாக்குறுதியை மத்திய மாநில அரசுகள் எங்களை ஏமாற்றம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த செயல் மத்திய மாநில அரசுகள் இந்த தேசத்திற்காக விடுதலைக்காக விதையாய் போன அந்த தியாக தீபத்தை அவமானப்படுத்துவதற்கு சமமாகும். ஆகவே இன்று நாங்கள் பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற முருகன்ஜியாக நான் இந்த பகுதி மக்கள் மட்டுமல்லாது தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைத்து பகுதியிலும் இந்த பிரச்சனைக்காக இந்த கோரிக்கையை முன்வைத்து எண்ணற்ற மக்கள் பல்வேறு போராட்டங்களால் மனம் வேதனை அடைந்து நடத்தியிருக்கிறார்கள். நாங்களும் அறப்போராட்டத்தில் இருந்து ஆறாயிரம் போராட்டம் வரை நடத்தியிருக்கின்றோம். ஆனால் மத்திய மாநில அரசுகள் ஒரு சில எதிர்ப்பால் பெயர் சூட்ட மறுக்கிறார்கள். அதை வலியுறுத்தி இன்று லட்சக்கணக்கான மக்களுடைய சார்பாகவும் கோடிக்கணக்கான தேசத்துடைய மக்கள் சார்பாகவும் நாங்கள் இன்று தனிநபர் சத்தியாகிரகம் என்ற பெயரால் மக்களை துன்புறுத்தாமல், மக்களை கவலைப்பட விடாமல், மக்கள் கலந்து கொண்டு வேதனை அடையாமல், அத்தனை வேதையும் எந்த தேவர் பெயரை சொல்லி நாங்கள் வாழ்ந்து வருகிறோமோ, புகழ் பெற்றோமோ, செல்வாக்கு பெற்றோமோ, அந்த தேவர்களுக்கு காந்திய வாதத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அகிம்சையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இருந்த போதும் கூட சத்தியாகிரகம் என்பது தனி மனித உறுதியையும் ஒழுக்கத்தையும் பின்பற்றுவது. புராணத்திலே சொல்லுவார்கள் அரிகண்டம் என்று சொல்லி தன் தலைவனை நேசிப்பவர்களை தனக்கு வேண்டியவர்களுக்காக இறைவன் முன்னால் வலது இடது கையில் கழுத்து தலையை பிடித்துக் கொண்டு வலது கையில் கழுத்தை அறுத்து அந்த தலைவன் முன் வைத்து தன் உறுதியை வலுப்படுத்துவானாம். அதற்கு பெயர் அரிகண்டம். அது சட்டவிரோதமாக நீ கருதுவதால் எங்களை நாங்களே வருத்திக் கொள்கின்ற போராட்டத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் இந்த போராட்டத்தில் வலுச்சேர்க்கத்தக்க வகையில் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் திருப்பூரில் இருந்த அன்புக்குரிய பாண்டியன் அவர்கள் வருகை வந்திருக்கின்றார்கள். முமுகவுடைய மாவட்ட தலைவர் அன்பு தம்பி வேலுச்சாமி அவர்கள், நாகராஜ் அவர்கள், அருமைக்குரிய மைத்துனர் பிரபாகரன் அவர்கள், வைகை பாலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் வருகை வந்திருக்கின்றார்கள். அதே போல தேனி மாவட்டத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர் சங்க தலைவரும் பல்வேறு போராட்ட கள கதாநாயகனும் அத்தனை சமுதாய மக்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக எம் கே முத்துராமலிங்கம் அவர்கள் இங்கே வாழ்த்தை வருகை வந்திருக்கின்றார்கள். அதுபோல தேனி மாவட்டத்துடைய பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தலைவரும் எங்கள் மாநில அமைப்பு செயலாளரும் அருமைக்குரிய எம் எஸ் முருகன் அவர்கள் இங்கே வருகை தந்து தேனி மாவட்டத்தின் சார்பாக ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கிறார்கள். தேவர் திருப்புகழை தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற வானம் பாடியாக திகழ்கின்ற எங்கள் அருமைக்குரிய அண்ணன் நவமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். போடியிலிருந்து என் அன்பு சகோதரன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் அன்புக்குரிய ஆர் எஸ் செல்வ அவர்கள் வந்திருக்கிறார்கள். பிரசிடென்சி கிளப் என்று சொல்லக்கூடிய பிரமலக்கல் சமுதாயத்திற்காக மட்டுமல்லாது அனைவருக்காக பாடுபடக்கூடிய அன்புக்குரிய தம்பி எம் பி லட்சுமணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல இங்கே பல பேர்கள் அன்புக்குரிய மைத்துனர் ஃபார்வர்ட் பிளாக்குடைய மூத்த முன்னோடிகளாக இருக்கின்ற அன்புக்குரிய வழக்கறிஞர் போஸ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய ஜெயம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தேனியிலிருந்து அன்புக்குரிய மைத்துனர் பால் பாண்டி அவர்கள் வந்திருக்கிறார்கள். வழக்கறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். ரத்த தான முகாம் நடத்தி பத்தாயிரம் பேருக்கு ரத்த தானம் கொடுத்த சுமை தூக்கும் தொழிலாளியாக இருக்கின்ற என் அன்பு தம்பி கண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இது வந்திருப்பவர்களெல்லாம் தேவரின் திருப்பெயரை சொல்கின்ற விதை நெல்கள், விதை நெல்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை வைக்கின்ற போது அது நீண்ட நாளாக பேசினால் அது பேசிக்கொண்டே போலாம். அரசு தரப்பில் ஒரு எதிர்ப்பு இருக்கிறது என்பதற்காக இந்த பெயரை வைத்து தேசத்தை அவமானப்படுத்துவது கண்டனத்தக்கது. பரந்தூர் விமான நிலையம் நாலாயிரம் ஏக்கர் கையகப்படுத்தப்பட்டது. மக்கள் எதிர்க்கிறார்கள். ஆகவே அந்த திட்டம் கைவிடப்படவில்லை.
கூடங்குள அணுலை நானூறு நாட்கள் நடந்தது. அந்த திட்டம் கைவிடப்படவில்லை. எத்தனையோ திட்டங்கள் அரசுக்கு ஆதரவும் எதிர்ப்பு இருக்குமே தவிர அந்த வரலாறுகளையும் சான்றுகளையும் மையப்படுத்தித்தான் ஒரு தலைவனை அங்கீகரிக்கப்படுவது நாட்டை ஆளும் வர்க்கத்துடைய கடமையும் பொறுப்பிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஏதோ திடீரென்று இந்த போராட்டம் இல்லை. ஒரு சில தகவலை எங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்களை எல்லாம் அழைத்து அன்று விமானத்துறை அமைச்சர் சரத்யா அவர் டெல்லியிலே பேசுகின்ற போது பெங்களூர் விமான நிலையத்திற்கு முன்னால் தொண்ணூத்தி ஒன்பதில் மகாராஷ்டிரா இருக்கிற மும்பை விமான நிலையத்திற்கு மராட்டிய மாவீரன் ஜிவாஜி பெயர் என்று வைத்தார்கள். மிகப்பெரிய போராட்டம், எதிர்ப்பும் ஆதரவு. அதற்கு அவ்வளவு எதிர்ப்பை மீறி மாவீரன் சத்ரபதி மகாராஜ் என்ற பெயர் வைக்கின்ற பொழுதே மதுரை விமானத்திற்கு பெயர் சூட்டிருக்க வேண்டும். அதற்கு பின்னால் பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸிற்கும் மதுரை விமானத்திற்கும் இரண்டு விமானத்திற்கு பெயர் வைக்க போறோம் என்று சொல்லி மத்திய அமைச்சர் பிரபு பட்டேலை அழைத்து சுப்பிரமணிய சாமி மூலமாக கண்டிப்பாக விழா உறுதியாகிவிட்டது, தேதி குறிக்கப்படும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பெங்களூர் விமான நிலையத்திற்கு கெம்பகவுடா விமான நிலையம் என்று பெயர் வைத்தார்கள். கவுடா என்று பெயர் வைக்கக்கூடாது என்பதற்காக அங்கிருக்கிற லிங்காயத்தர் மக்கள் கடும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதை மீறி பெங்களூரை கண்டுபிடித்த நபர், அந்த ஊரை அழகுபடுத்திய நபர் என்பதற்காக கெம்பகவுடாவிற்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதிமூணாம் தேதி கெம்பகவுடா பெயர் வைக்கப்பட்டது. அப்பொழுதும் எங்களை மதுரைக்கு பெயர் வைப்போம் என்று மத்திய அரசு அழைத்து ப சிதம்பரனால் என்று கெடுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பத்து பத்தில் இப்படி தொடர்ந்து மூன்று நான்கு விமான நிலையங்களுக்கு மத்திய அரசு பெயர் வைக்கின்ற பொழுது எங்களையும் அழைப்பது, தேவர்களை சேர்க்குவது, யாரோ ஒருத்தர் எதிர்ப்பான் என்பதற்காக, யாரோ ஒருத்தர் கூக்கிலர் என்பதற்காக அந்த பெயரை நிராகரிப்பது ஒன்று. மத்திய மாநில அரசுடைய உளவுத்துறை இங்கு வந்திருக்கிறீர்கள், குறிப்பாக மத்திய அரசுடைய ஐபி இங்கு வந்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு வாயிலாக சொல்வதெல்லாம் அவர் பசும்பொன் தேவர் அவர்கள் ஆற்றிய பணி, அவர் செய்த தியாகங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டதை வெளிக்கொண்டு வருவது அரசின் கடமை. அப்படிப்பட்ட தேசிய தலைவர் இல்லை அவர். மற்றவர்கள் சொல்லியது போல ஒரு ஜாதிக்கு உட்பட்டவர், ஜாதிக்காக பாடுபட்டவர், அவருக்கும் தேசத்துக்கு சம்மதம் இல்லை, வைக்க முடியாது என்று ஆண்மையோடு அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் மரியாதையாக பேர் சூட்ட வேண்டும். சூட்ட தவறினால் இன்று சாதாரண ஒரு தனிநபர் சத்தியாகிரகம், இந்த சத்தியாகிரகத்துக்கு இங்கே இந்த இடத்திலே அனுமதி கோரப்பட்டது.
தனிநபர் சத்தியாகிரகத்திற்கு இந்த இடத்தில் அனுமதி கேட்கப்பட்டது. காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படும், கலவரம் ஏற்படும் என்று சொன்னார்கள். காவல்துறை நண்பர்களுக்கு பணிவோடு சொல்லுவதெல்லாம், இந்த ஊரை பொறுத்தவரை இதுவரை ஜாதி கலவரமே நடக்காத பகுதி இது. இந்த பகுதியை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கின்றேன். நான் எனக்கு கொடுத்திருக்க மனுவிலே சொல்கிறீர்கள், தேவர் சிலையை சுற்றி பல்வேறு சமூகம் இருக்கிறது, பல்வேறு ஜாதியினர் இருக்கிறார்கள், அதனால் நீங்கள் அமர்ந்தால் ஜாதி கலவரம் வரும் என்ற சட்ட ஒழுங்கு சொல்கிறீர்கள். தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்கள். இந்த மண் தேசியத்தை நேசிக்கின்ற மண், இந்த மண் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட மண், இந்த மண் ஒரு தியாக பூமி. தயவு செய்து தவறான ஆவணங்களை பதிவிட வேண்டாம். காரணம், இங்கே இருக்கின்ற அத்தனை பேர் என்னுடைய உறவினர்கள். ஆகவே தயவு செய்து தவறான ஆவணத்தை பதிவிட வேண்டாம். இங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதாக மரியாதைக்குரிய ஆய்வாளர் அவர்கள் சொன்னார்கள். அவரிடம் ஒரு சில கருத்துக்களை கேட்டு காவல்துறை நண்பர்களுக்கு சொல்லுவதெல்லாம், இது மாவட்ட ஆட்சியாளரோ மாவட்ட கண்காணிப்பாளரோ இல்லை தலைமை யாரும் காவல்துறையின் உயர் அதிகாரிகளோ அதிகாரி மட்டத்தில் எடுக்க வேண்டிய முடிவு அல்ல இது. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எங்களுக்கு தெரியும், மத்திய மாநில அரசுடைய கொள்கை முடிவு. மாநில அரசு தடையில்லா சான்று தர வேண்டும். மாநில அரசு முத்துவேல் கருணாநிதியுடைய அரசு கொடுக்கும் என்று நம்புகிறேன். காரணம், இரண்டாயிரத்தி பத்தில் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் பெயரை சூட்டப்படும் என்று உறுதி கொடுத்தார். இரண்டாயிரத்தி பத்தில் இன்றைய முதல்வர் எதுக்கு அன்று பெயர் சூட்டப்படும் என்று அறிக்கை கொடுத்தார்கள். மறுமலர்ச்சி திருநாவுக்கரசர் முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் வைகோ அவர்கள் தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய அன்றைய மாநில தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் பசும்பொன் தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அகில இந்திய கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் வெங்கையா நாயுடு பாராளுமன்றத்திலையும் பசும்பொன்னிலையும் பெயர் சூட்டப்படும் என உறுதி அளித்தார்கள். தொடர்ந்து எங்களுக்கு உறுதி அளித்தார்கள். பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாக நீங்க பார்த்துக் கொள்ளலாம். தமிழ்நாட்டில் ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுக்கு அத்தனை கட்சியும் ஆதரவு கொடுத்திருக்கிறது.